நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம சபையை குறித்தே தொடர்ந்து பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி ஒன்னு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் வசனம் பதினைந்து. First Timothy chapter three verse fifteen. தாமதிப்பேனாகில் தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன். அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமாய் இருக்கிறது. இந்த வார்த்தைகளை பவுலடியார் தீமோத்தேயுக்கு எழுதுறாரு. இந்த வசனத்துல ஆரம்பிக்கும் போதே தாமதிப்பேனாகில்னு சொல்லப்பட்டிருக்கு. எதற்காகன்னு இதற்கு முன்பாக இருக்கிற வசனத்துல இருந்து பார்க்கும்போது புரியும். பதினான்காவது வசனத்துல நான் உன்னிடத்திற்கு சீக்கிரமாய் வருவேன் என்று நம்பியிருக்கிறேன், அப்படி வராத பட்சத்துல தாமதமானா இதை நான் உனக்கு எழுதுறேன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி. இங்க தேவனுடைய வீடுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது எது? இங்க தேவனுடைய வீடுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது சபையை குறிக்குது. நம்ம எல்லாருமே தனித்தனியே ஒரு சபையாக இருக்கோங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்தபடியா நாமே தேவனுடைய ஆலயமா இருக்கோங்கிறத ஒன்னு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம், ஒன்னு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் கூட காண்பிக்குது. நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள்னு அங்க சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்தபடியாக தேவனுடைய வீடாக தனிப்பட்ட விதத்துல நாம் ஒரு சபையாக இருக்கோம். நம் எல்லாரும் கூடி வரும்போது அதுவும் தேவனுடைய ஒருமித்த அந்த சபையை காண்பிக்குது இல்லையா? அதனால்தான் இங்க தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ தேவனுடைய வீடு எனப்படுகிற ஆலயத்துல இப்படியான ஒழுங்குகள் காணப்படணும்னு சொல்லி தீமோத்தேயுக்கு சொல்றாரு. இந்த வார்த்தைகள் மூலமா தீமோத்தேயு அவர் இருக்கிற இடத்துல ஒரு ஆலயத்தை நிறுவும் போது அதுல என்னென்ன ஒழுங்குகள் காணப்படணுங்கிறத பவுலடியார் அவருக்கு வகையறுத்து சொல்றத நம்மளால காண முடியுது. இந்த அதிகாரத்துடைய துவக்கத்துல இருந்து எடுத்துட்டோம்னா, ஒரு சபையின் கண்காணியானவர் எந்தப்படியான குணநலன்களும் பண்புகளும் உடையவராக இருக்கணுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. கண்காணினா யாரு? சபையின் மேய்ப்பரே. அவர் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நல்லொழுக்கம் உடையவரா, தன்னுடைய சொந்த குடும்பத்தை நல்ல முறையில பார்த்து கொள்பவரா, நல்ல காரியங்களை செய்கிறவரா இருக்கணுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அவருக்கு மாத்திரம் இல்ல, அவங்களுக்கு உதவிக்காரரா இருக்கவங்க கூட எந்தப்படியான பண்புகளை உடையவராக இருக்கணும்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு. சபையில இருக்கிற ஸ்திரீகளும் எந்தப்படியாக இருக்கணுங்கிறதையும் தெளிவா இங்க பவுலடியார் குறிப்பிட்டிருக்காரு. அப்படியாக தேவனுடைய வீடு இந்தப்படியான ஒழுங்குகளோடு காணப்படணுங்கிறதான் இந்த வசனத்துல சொல்லியிருக்காரு. அப்படிங்கிற சபையே என்னவா இருக்குங்கிறத மேற்படியா சொல்றாரு. அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாய் இருக்கிறது.
அந்தப்படியான ஒரு ஒழுங்குமுறைக்குள்ளார இருக்கிற வீடுதான் ஜீவனுள்ள தேவனுடைய சபையா இருக்குங்கிறாரு. அப்போ தேவனுடைய சபையாக காணப்பட வேண்டியதுல நல்ல ஒழுங்குகள் இருக்கணும். அதுல இருக்கிற கண்காணியாகிய மேய்ப்பர், அவங்களுடைய உதவிக்காரர், அது ஆணானாலும் பெண்ணானாலும் சரி, அவங்க நல்ல பண்புகளோடு குணநலன்களோடு இருக்கும்போதுதான் அந்த சபை மக்களை சரியாக நடத்த முடியும், தேவனுக்குள்ளார சரியாக நிலைநிறுத்த முடியும். அந்தப்படியா ஜீவனுள்ள தேவனுடைய சபையாக சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாய். இங்க சத்தியம்னு சொல்லப்படுறது தேவனுடைய வசனங்களே குறிப்பிடுது. அந்த வசனங்களுக்கு ஆதாரமும் தூணுமா இருக்கு. எப்படி ஒரு பில்டிங் வந்து நிலை நிற்கிறதுக்கு அதற்குரிய ஒரு தூண் சப்போர்ட்டா இருக்கோ, அந்தபடியாக அந்த சபையை தாங்கி நடத்தக்கூடியதாக இருக்குங்கிறத இங்க பவுலடியார் சொல்றாரு. இப்படியாகவே ஒரு சபை நிறுவப்படணுங்கிறத பவுலடியார் தீமோத்தேயுக்கு அறிவுறுத்துறாரு. அந்தபடியாக தான் இந்த நாட்கள்ல சபை இருக்கா? சபையின் கண்காணியாக இருக்கிற மேய்ப்பர்கள் எந்தப்படியான குணநலன்களோட இருக்கிறாங்க? ஏன்னா அவங்கள பார்த்துதான் சபையின் விசுவாசிகள் அநேக காரியங்களை கற்றுக்கொள்றாங்க. அவங்கள முன்மாதிரியா வச்சுதான் சில விஷயங்களை இப்படி பண்ணணுங்கிறதே தெரிந்து கொள்றாங்க. அப்போ அவங்க எந்த நல்லொழுக்கத்தோடு இருக்கணுங்கிறது மிகவும் அவசியமா இருக்கு இல்லையா? அப்படி அவங்க நெறி தப்பி போனா அந்த சபையின் விசுவாசிகள் நிலை என்ன? அந்த மந்தைகள் எல்லாமே தவறான வழியில் நடத்தப்படும் இல்லையா? அப்படியாய் ஒரு நாளும் ஆகக்கூடாதுங்கிறதுல பவுலடியார் ரொம்ப கவனமா இருந்திருக்காருங்கிறது இந்த அதிகாரத்தை பார்க்கும் போதே நமக்கு புரியுது. இப்படியாய் நாம போகிற சபை இருக்காங்கிறத நாம நிதானிச்சு பார்க்கணும். அந்தப்படியான சபையில நாம இருக்கும் போதே சரியான சத்தியத்திற்குள்ளார வழிநடத்தப்பட முடியும். அந்த சபையே சரியான தூணும் ஆதாரமாய் சத்தியத்திற்கு இருக்க முடியுங்கிறத இந்த வசனங்கள் மூலமா தெரிந்து கொள்ள முடியுது. அப்பதான் தனிப்பட்ட விதத்திலையும் ஒவ்வொருத்தரும் சபையாக இயங்கும் போது, அப்பதான் தனிப்பட்ட விதத்துல ஒருத்தர் சபையாக காணப்படும் போதும் நற்பண்புகளை உடையவராகவும் நற்கிரியைகளை செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க இல்லையா? அந்தபடியா இல்லாம சபை நெறி தப்பி போகும்போது அது எதற்கு ஒப்பாகும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசேயரை மத்தேயு இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல என்ன சொல்றாரு? வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாயிருக்கிறீர்கள், அவைகள் புறம்பே அலங்காரமாய் காணப்படும், உள்ளேயோ மரித்தவர்களின் எலும்புகளினாலும் சகல அசுத்தத்தினாலும் நிறைந்திருக்கும்னு சொல்லிருக்காரு இல்லையா? அப்படியாகவே சபையானது காணப்படும். அங்க பரிசேயர்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை சரியாக புரிந்து கொள்ளல, சத்தியத்தை பின்பற்றோன்னு சொல்லி மக்களுக்கு மிகவும் கடினமான ஒரு முறைமைகளையே கொடுத்தாங்க. இந்த மாதிரி சபைகளுக்குள்ளார கண்காணியானவர்களும் உதவிக்காரர்களும் இருந்தாங்கன்னா சபையானது இந்தப்படியாகவே வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாக காணப்படும். அப்படியான ஒரு சபையாக நம்முடைய சபை என்றென்றைக்கும் இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே தேவன் இந்தப்படியான வார்த்தைகளை நமக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, ஜீவனுள்ள தேவனுடைய வீடாய் உம்முடைய சபையாய் நாங்க கூடி வரும்போது அது சத்தியத்திற்கு ஆதாரமாயும் தூணாகவும் இருக்கணும் தகப்பனே. சபையில் இருக்கிற ஒழுங்குகள் சரியாக காணப்படணும் தகப்பனே. நாங்க போகிற சபையில இதெல்லாம் காணப்படுதாங்கிறத நாங்க நிதானிச்சு பார்க்கணும் தகப்பனே. அப்படியாய் எங்களுடைய சபையிலும் நல்ல மேய்ப்பர்களும் உதவிக்காரர்களும் விசுவாசிகளை நல்வழிப்படுத்தி நடத்தக்கூடிய மூப்பர்களும் இருக்க உம்மை நோக்கி கேட்கிறோம் தகப்பனே. எங்களுடைய சபை சத்தியத்திற்கு ஆதாரமும் தூணுமா இருக்கணும் தகப்பனே. அப்படியா இருக்கும் போதே தனிப்பட்ட சபையா இயங்குகிற ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளும் சரியான சத்தியத்திற்குள்ளார் நின்று உம்முடைய நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்ள முடியுங்கிறத இந்த வார்த்தைகள் எங்களுக்கு காண்பிக்கிறது தகப்பனே. இந்த நாட்கள்ல வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாய் எந்த சபையாவது காணப்பட்டால் தேவரீர் அந்த சபை மனம் திரும்புவதற்கு தவணை கொடுத்திருக்கீங்கிறத அறிந்து கொண்டு உம்முடைய வழிகளுக்கு திருப்பப்பட தேவரீர் தயவு பாராட்டியருளுங்கப்பா. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.